சித்திரை மாதம் தமிழ் வருஷத்தின் முதல் மாதமாகவும் ஆன்மீக ரீதியில் மிகவும் புனிதமான மாதமாகவும் கருதப்படுகிறது. இம்மாதத்தில் தானம் செய்வது அதிக புண்ணியத்தை அளிக்கும் என புராணங்கள் கூறுகின்றன. சித்திரை மாதத்தில் செய்ய வேண்டிய முக்கிய தானங்கள்: தண்ணீர் தானம். வெயில் அதிகமாக இருக்கும் மாதம் என்பதால் குடிநீர் கொடுக்கும் தானம் மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். வீட்டு முன், கோவில் அருகே அல்லது தெரு ஓரங்களில் குடிநீர் பந்தல் அமைத்தால் அது மிகவும் மகத்தான தானமாக கருதப்படுகிறது. வஸ்திர தானம், உடை தானம். ஏழைகளுக்கும் தேவை உள்ளவர்களுக்கும் துணிகள், சால்வைகள், துண்டுகள் கொடுப்பது. சித்திரை பௌர்ணமி, அதாவது சித்திரை திருநாள் அன்று இந்த தானம் செய்தால் கூடுதல் புண்ணியம். அன்னதானம், சோறு வழங்குதல். ஏழைகளுக்கு அல்லது யாத்ரீகர்கள், பக்தர்களுக்கு சோறு, சாப்பாடு வழங்குவது. இது அனைத்து தானங்களிலும் சிறந்ததென கருதப்படுகிறது. அன்னதானம் பரமதானம் என சொல்கின்றனர். விலங்குகளுக்கு உணவு, தண்ணீர். பறவைகள், நாய்கள், கோழிகள், மாடுகள் ஆகியவற்றுக்கு தண்ணீர் மற்றும் உணவு வைக்கலாம். இது கர்ம புண்ணியம் தரும். புத்திர தர்மம், மூதாதையர்களுக்கான தர்ப்பணம் திதி. சித்திரை மாதம் சித்திரை திருநாள் அன்று பித்ரு தர்ப்பணம் செய்யும் போது முன்னோர்களுக்கு சாந்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புண்ணியம் கிடைக்க செய்யக்கூடிய சில சிறப்பான செயல்கள்: கோவிலுக்கு மாலை, விளக்கு, எண்ணெய் தானம். சுடுகாலத்தில் கூலி பணியாளர்களுக்கு பானங்கள், அதாவது பனங்கற்கண்டு, நீர், நெல்லிக்காய் ஜூஸ். ஏழைகளுக்கு கைப்பிடி அரிசி, பருப்பு, நெய் போன்ற நல்கைகள். சித்திரையில் மனதார செய்த தானம் நற்கர்மங்களை பல மடங்காக பெருக்கி வீட்டில் சாந்தி, ஆரோக்கியம், செழிப்பு சேரும் என நம்ப.